ஆசியாவில் கொரோனா அலை உருவாகியிருக்கும் நிலையில் பொது இடங்களில் மக்கள் முகக்கவசம் அணிய வேண்டும் என்று அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக தமிழக பொது சுகாதாரத்துறை இயக்குநர் செல்வ விநாயகம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், உலக சுகாதார நிறுவனத்தின் மூலமாக கடந்த 4ஆம் தேதி வெளியிடப்பட்ட வாராந்திர கொரோனா அறிக்கையில் தெற்கு ஆசிய நாடுகளான இந்தியா, நேபாளம், வங்கதேசம், இந்தோனேஷியா, தாய்லாந்து போன்ற நாடுகளில் கொரோனா பரவல் மிக குறைவாகவே காணப்படுகிறது என்று கூறப்பட்டிருப்பதாக தெரிவித்துள்ளார். வீரியம் இழந்த ஒமைக்ரான் வகை வைரஸின் உட்பிரிவுகளான JN1, XE ஆகிய தொற்றுகளை காணப்படுவதாகவும் புதிதாக உருமாறிய வைரஸ் பரவவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஆனாலும் பொதுமக்கள் பொது இடங்களில் முகக்கவசம் அணிவதுடன் சரியான தொற்று தடுப்பு வழிமுறைகளை கடைபிடிக்க வேண்டும் என்றும் செல்வ விநாயகம் அறிவுறுத்தியுள்ளார். அறிகுறிகள் உள்ளவர்களும் குறிப்பாக காய்ச்சல், நுரையீரல் சார்ந்த இணை நோயினால் பாதிக்கப்பட்டவர்களும் அருகிலுள்ள மருத்துவரை அணுகி உரிய சிகிச்சை மேற்கொள்ள வேண்டும் என்று அவர் கேட்டுக்கொண்டுள்ளார். மும்பையில் கொரோனா தொற்றால் பாதிக்கப்பட்டு 2 பேர் உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த ஒரு வாரமாக சிங்கப்பூர், மலேசியா, தாய்லாந்து உள்ளிட்ட நாடுகளில் கொரோனா பரவி வருகிறது. இந்தியாவிலும் கடந்த 3 நாட்களாக கொரோனா பரவல் அதிகரித்து வருகிறது. தமிழ்நாட்டில் சளி, இருமல், காய்ச்சல் போன்ற உபாதைகளால் மக்கள் மருத்துவமனையை நாடி வருகின்றனர். இந்நிலையில் மும்பையில் கொரோனா அறிகுறியுடன் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த 2 பேர் அடுத்தடுத்து உயிரிழந்தனர். மும்பையில் தனியார் மருத்துவமனையில் வேறு இணை நோய்க்காக சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட 2 பேருக்கு கொரோனா உறுதி செய்யப்பட்டது. 2 பேரும் அடுத்தடுத்து உயிரிழந்துள்ளதால் மும்பை மக்கள் மத்தியில் அச்சம் ஏற்பட்டுள்ளது.